Sindhu Bhairavi new promo ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ஸ்னேகா இருந்துட்டு ஒருவேளை அந்த ராம் வந்து சிவா கிட்ட உண்மையை சொல்லிட்டு அப்புறம் சிவா கண்டிப்பாக வந்து என்னை விட்டுட்டு போயிடுவான், ஏற்கனவே வந்து என்னை அவாய்ட் பண்ணுறான், இதில் சிவா கிட்ட வேற இந்த உண்மையை சொன்னால் அவ்வளோதான், லைஃப் லாங் சிவா எனக்கு கிடைக்கவே மாட்டான் அப்படின்ட்டு அவங்க டேடி கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய அப்பா இருந்துட்டு, ஸ்னேகா என்னடா நீ இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையாக தான் இரன்றாங்க. அப்பா என்னுடைய கஷ்டம் எனக்குப்பா, எனக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்குது தெரியுமான்றாங்க. சிவா கிடைப்பானா கிடைக்க மாட்டானா, இதை யோசிச்சு யோசிச்சு என் மண்டையே வெடிஞ்சிரும் போலப்பா, அப்படி இருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருடா ஸ்னேகா, கண்டிப்பாக வந்து நான் வந்து உன்னை அப்படி விட்டுற மாட்டேன் சரியா, சிவா கிட்ட சொல்லாத அளவுக்கு அந்த ராமை பார்த்துக்கிறேன், அந்த ராமை கண்டிப்பாக வந்து நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா அப்பா, எனக்காக இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கப்பா, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்றாங்க. ஏன்னா எனக்கு சிவா வேணும்ப்பா, சிவா என்னை வெறுத்துட்டானா அது என்னால் தாங்கிக்க முடியாது சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன்றாங்க. ஸ்னேகா இருந்துடுச்சு, போதும் போதும் அந்த ராமுக்காக நான் இவ்வளோ பயப்பட வேண்டியதாக இருக்குன்ட்டு கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து ராமுடைய பிளான் என்ன, சிவா கிட்ட சொல்ல போறாங்களா இல்லை சிந்து கிட்ட உண்மைகளை சொல்ல போறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.